Welcome to Tamil Singam channel.
சரிண்ணா, நாம் இருக்கிறது வந்து சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேட்டூர் டேமுக்கு அருகே உள்ள குஞ்சாண்டியூர்ல நம்ம கடை இருக்குதுங்க.
சரிங்க.
Kaveri panel sheet.
Kaveri panel sheet கடையோட பேரு.
ஆமாங்க, நம்மளோட கடையோட பேர் வந்து Kaveri panel sheet.
இது வந்து
Bus stop Kunjandiyur bus ஸ்டாப்லேருந்து ஒரு நூறு அடிக்குள்ள நம்ம கடை இருக்குதுங்க.
சரிங்க
மக்களுக்கு வந்து பஸ் விட்டு வந்து வரவங்களுக்கு நூறு அடி தூரம் தான் இருக்குதுங்க பஸ் ஸ்டாப்பு.
சரிங்க.
நம்ம காவேரி பேனல் சீட்டு வந்துங்க நாலு வருஷமா அந்த இடத்துல இருக்குதுங்க. ஆமாங்க,
ஃபர்ஸ்ட் இந்த சீட்டை பத்தி சொல்லிருங்க. இந்த சீட்டு என்னென்ன பர்பஸ்க்கோசரம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த சீட்டோடைய மகத்துவம் வந்துங்க விவசாய சின்ன சிறு குறு விவசாயிகளுக்கு சின்ன பட்ஜெட்ல குறைந்த பட்ஜெட்ல நமக்கு வந்து சீட்டு அமைக்கணும் அப்படின்னா ஆடு மாடு கோழி பண்ணை வச்சிருக்கிறவங்க எல்லாமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி தோட்டத்துல தென்னந்தோப்பு இந்த மாதிரி தோப்பெல்லாம் இருக்கலாம் பார்த்தீங்களா, அங்க வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்கன்னா அங்க தற்காலிக செட்டு போடணும்னா இந்த சீட்டை வச்சு போட்டுக்கலாங்க.
போட்டுக்கலாம்
நமக்கு வந்து விரைஞ்ச மிக குறைந்த விலையில இந்த செட்டை அமைச்சிக்கலாங்க, அமைச்சு தராங்க. ஆடு மாடு செட்டு போட்டுக்கலாங்க.
போட்டுக்கலாம்.
ஆடு மா ஒரு நாலு நாலு மாடு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இருபதுக்கு இருபது ஸ்கொயர் அளவு வச்சு போட்டாங்கன்னா நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு அவங்களுக்கு வந்து இருபது கிலோ தான் தேவைப்படும். குறைஞ்ச செலவுல செட்டு அமைச்சிக்கலாம் ஆடு மாடுக்கு. இதே மாதிரி கோழி கோழி பண்ணை வச்சிருக்கிறவங்க வந்து தடுப்பு சுவராகவும் பயன்படுத்திக்கலாம்.
ஹெவியா இருக்குங்களா திக்னஸ்?
ஆமாங்க, பார்க்கலாங்க வாருங்க.
பார்க்கலாங்களா அதையே? இப்போ இது எத்தனை எம்எம்ங்க?
ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எம்எம் திக்னஸ்ங்க.
சரிங்க. இதுல எத்தனை லேயர் வருங்க?
இதில் நாலு லேயர் இருக்குங்க.
நாலு லேயர்.
இதுலேயே ரெண்டு ஐட்டம் இருக்குதுங்க.
சரிங்க. இது முன்னாடி ஒரு பிளாஸ்டிக் ஷீட் வருது.
ஜீரோ பாயிண்ட் டூ இருக்கு. இது வந்து முன்னாடி வரும் பின்னாடி வருங்க.
சரிங்க.
சென்டரில் வந்து ரெண்டு லேயர் இருக்குங்க. மொத்தம் நாலு லேயர் இருக்கு.
ரெண்டு லேயர் உள்ள வருது. சரி, ஓகே.
இப்போ பாருங்கண்ணா, கோழி செட்டு வந்து போட்டிருக்காரு. இருபது அடி நீளங்க, பதினெட்டு அடி அகலம், டேப்பருக்கு டேப்பர் அளவுங்க. கோழி பண்ணைக்காக இது யூஸ் பண்ணியிருக்காரு. நம்மகிட்ட தான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்காருங்க. இதே வந்து கோழி தாக்கோழிக்காகவும் அது தடுப்பு சுவராகவும் பயன்படுத்தியிருக்காரு. எப்படி பெனிஃபிட் யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
அண்ணா இது வந்து மெய் ஆ வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம். உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. உங்க பேரு, எங்க இருக்கீங்க?
என் பேர் கோவிந்தனுங்கண்ணா. நான் இங்கே காமிநாயக்கன்பட்டி, சேலம் மாவட்டம் காமிநாயக்கன்பட்டியில் இருக்கிறேன்.
சரிங்க.
கோழி வளர்த்துறதுக்காக பெரிய த பெருவடை கோழிக்காக செட்டு போட்டிருக்கேங்கண்ணா.
கோழிகளுக்கோசரம்.
ஆமாங்க, பாருங்க, இப்போ குஞ்சு தண்ணியை கோழி தண்ணியை அடைக்கிறதுக்காக செட்டு இது தனித்தனியாக பிரித்து போட்டிருக்கிறோம்.
சரிங்க.
பாருங்க, வெ உள்ளே வந்தால் வெயில் ஹீட்டு கூட இல்லை, நல்லா தான் கூலிங்காக தான் இருக்குங்க.
இந்த செட்டு நீங்க போட்டிருக்கீங்க, எத்தனை வருஷம் ஆகுது?
இது போட்டு மூணு வருஷம் ஆயிடுச்சுங்கண்ணா.
மூணு வருஷம் ஆயிடுச்சு.
மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க.
மூணு வருஷத்துல காத்து மழை இந்த இதையெல்லாம் இந்த ஃபால்ட் ஆகுறது,
இல்லைங்கண்ணா, காற்று வந்தாலும் வந்து தூக்குறதில்ல, மழை வந்தாலும் உள்ளே இது வரதில்லை, வெயில் வந்தாலும் ஹீட் இது வரதில்லை, வரல.
ஹீட் அதிகமாக வரும்.
கோழிங்களுக்கு நல்லா தாய் கோழி முட்டை வியாபாரம் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் யூஸ் பண்ணுறோம்.
சரி, இல்லை உள்ள அடை வச்சிருக்கீங்க.
ஆ அடைய வச்சு.
இதுவே வந்து டோர் மாதிரி செட் பண்ணிட்டீங்களா இருக்கு?
ஆமாங்கண்ணா, இதே டோர் வச்சுருக்காங்க.
அதுலயே டோர் மாதிரி
ஆமாங்க, டோர் போட்டு நல்லா இருக்கும். இது ஒன்றும் நல்லா இருக்கும். டோர் பாருங்க, எதுவுமே நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. சரி, ஓகேண்ணா. இப்போ வந்து இது ரிங்ஸ் மாதிரி போட்டிருக்கீங்க.
இதுக்குள்ள
ரிங்குக்கு அதுக்கு இந்த இதை அடிச்சிருக்கீங்க ஷீட்டு, வெயில் உள்ள வராம.
வெயிலுக்காக போட்டிருக்கோம். பாம்பு பூச்சிங்க ஏதாவது உள்ளே வராது இருக்கட்டும், வெயிலுக்காக பாதுகாப்பாக மேலே போட்டிருக்கோம்.
ம்,
இப்போ ஏதாவது பாம்பு பூச்சிங்கெல்லாம் உள்ளே வரக்கூடாது, சைடு அடிச்சு வச்சிருக்கோம்.
சைடில் அடிச்சிருக்கீங்க.
சைடு அடிச்சிருக்கோம், உள்ளே வராது.
மழை பெஞ்சாலும் தண்ணி உள்ள இறங்காது, உள்ள வராது.
ஆ வராது.
சரி சரி.
இதுக்கு வந்து பாருங்கன்னா இப்போ இதுக்கு மொத்தமாக டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபா தான் செலவாச்சுங்க.
மொத்தமாகவே அஞ்சு ரூபா தான்.
அஞ்சு ரூபா தான் ஆச்சுங்க சீட்டுக்கு.
இதே வந்து ஷீட்ல இல்லைன்னா தகரத்துல போட்டிருந்தீங்கன்னா எத்தனை செலவாயிருக்கு?
அது பதினஞ்சு இருபது ரூபா ஆயிருக்குங்கண்ணா.
இருபது ரூபாய்க்கு வந்துருக்கு.
இருபது ரூபாய்க்கு ஆயிருக்கும்.
ஆள் கூலி எல்லாம் சேர்த்தணும்னா.
நல்லா சேர்த்தா இருபது ரூபாய் ஆயிருக்கும்.
அதாவது இப்ப எனக்கு இன்னொரு சந்தேகம், இது வந்து குவாலிட்டியா இருக்குங்களா இல்ல சீட்டு தகரத்துல போடுறது குவாலிட்டியா இருக்குமா? அது போக விவசாயிகளுக்கு வந்து எது வந்து பணத்தை மிச்சம் பண்ணி கொடுக்கக்கூடியது?
இது பணம் நிறைய கம்மியாக செலவாகுங்கண்ணா. அதோட இது ஒரு கால் பக்கம் தான் செ செலவாகுங்க. ஆனால் வெ வெயிலும் நிறையா நல்லா வெயில் த த கூலிங்காக இருக்குது, மழைக்கும் நல்லா இருக்குது, நம்மளுக்கு வேலையும் கம்மியாக ஈஸியாக இருக்குங்க.
சரி, வேலை ஈஸியா இருக்கு.
ஆ அவங்களே எல்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க.
அதாவது டக்குன்னு வேலை முடிஞ்சிடும்.
ஆ அவங்களே எல்லாம்
இது செட் அடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆயிருக்கு?
இது வரைக்கும் ஒரே நாளில் வந்து அன்னைக்கெல்லாம் அடிச்சு கொடுத்துட்டாங்க. ஆ இது ஒரு நாள் நல்லா நெட்டு வச்சிருந்தாங்க, வந்து அடிக்கிறது ஒரே நாள் அடிச்சு கொடுத்துட்டாங்க.
அன்னைக்கெல்லாம் டக்கு டக்குன்னு. சரிங்க, அப்போ குயிக்காம வேலையும் முடிச்சிடலாம்.
ஈஸியாக குயிக்காக முடிச்சு கொடுத்துட்றாங்க.
சரி சரி. இந்த மாதிரி வேணா அவங்கள கான்டாக்ட் பண்ண சொல்லிக்கலாங்களா?
ஆ நல்லா தா பண்ணலாங்கண்ணா.
பண்ணலாம், சப்போர்ட் பண்ணலாங்கிறீங்க.
ஆ பண்ணலாங்க. பத்து வருஷம் கேரண்டிங்கிறாங்க.
ம்,
பத்து வருஷத்துக்கு நிறையா செட்டு நானும் போய் பார்த்தோம். பத்து வருஷம் கேரண்டி, பத்து வருஷத்துல எந்த ஃபால்ட் வந்தாலும் நாங்கள் பத்து வருஷம் கேரண்டி கொடுத்துருக்காங்க. போட்டிருக்கிற மூணு வருஷமும் நல்லா இருக்குங்க, எந்த பிரச்சனையும்
மூணு வருஷம். இப்போ இதுல காத்து அதிகமா அடிக்கும் போது கிளியறது இல்ல இந்த மழை பெய்யும் போது இப்ப உழுகிறது அந்த மாதிரி தன்மையில இது இருக்கிறது.
இல்லை. இல்லைங்கண்ணா, அந்த மாதிரிலாம் எந்த இது இல்லை, எந்த ஃபால்ட்டும் இல்லை. நல்லா நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆஹ் இல்ல இப்ப வெளியே இருக்கிறதுக்கு உள்ள வந்து பாக்குறதுக்கு நம்மளுக்கே ரொம்ப கூலிங்கா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், பாரு மத்தியானம் வெயில் எவ்வளோ வெயில் அடிக்குது, நல்லா கூலிங்காக தான் இருக்குங்க. ஒன்றும் ஒன்றும் ஹீட்லாம் ஒன்றும் வரலைங்க.
கூலிங்கா தான் இருக்கு. சரி சரி சரி, ஓகேண்ணா. இப்போ அந்த நாய்க்குட்டிகளுக்கு போட்டிருக்கீங்க.
ஆமாங்க,
ஆனா அது வந்து இது கூட மர மிக்சிங் இருக்குன்னு சொல்லலாம். அது வந்து பூரா இரும்பு இரும்புல செஞ்ச கேஜ்.
மரத்தில் வச்சா கீழே நாய் இருக்கிறதா தண்ணி படாத மரம் இதாச்சுன்னு இரும்புல போட்டிருக்குங்க.
ஆனா அதுக்கு வந்து உங்களுக்கு இரும்புல ஹீட் ஏறும்போது அது ரிஃப்ளெக்ட் ஆகாதுங்களா?
ஒன்றும் இல்லைங்க, இப்போ நல்லா கூலிங்காக தான் இருக்கும், ஹீட்டே வரலைங்க.
ஹீட்டே ஏறுறது இல்லை. அது அப்படியே திறந்து கை வச்சு செக் பண்ணி பார்த்துடலாங்களா?
ஆமாம் ஆமாங்க, பாருங்க இரும்பு
ஏன்னா இது வந்து அது கூட பெருசா இருக்கு, கொஞ்சம் இதா இருக்கும்.
இது வந்து நாய் உள்ள இருக்க வீட்டில் தான் நாய் தான் குட்டிங்களால உள்ள இருக்க முடியாதுங்க, நல்லா கூலிங்காகவே இருக்கும்.
ஏன் நல்லா கூலிங்காக வருது.
நல்லா மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் நல்லா ஜம்முன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு.
குட்டி நாய் தான். ஆமாங்க, நல்லா கூலிங்காக வருது. குட்டி நாய்கள்லாம் வெயிலில் தாங்க முடியாது. ஹீட் வந்ததுன்னா உள்ள நாய் இருக்க முடியாது. நல்லா கூலிங்காகவே இருக்கும்.
கூலிங்காகவே இருக்கு, எந்த ஃபால்ட்டும் ஆகாது.
ஆமாங்க, ஆகிறது இல்லைங்க.
சரி, ஓகே. அப்போ இது இந்த மாதிரி ஷீட் போடுறதுனால விவசாயிகளுக்கு வந்து கூரை மாட்டி செலவு கம்மி,
செலவு செலவு கம்மிங்க நமக்கு. செலவு கம்மிங்க. அது செலவு ஜாஸ்தியாகுது. அதில் ஒரு கால் பாகம் தான் நம்ம கீத்து போடுறது சீட்டு போடுறத விட இதில் ஒரு கால் பாகம் தான் செலவாகுது.
கால் பாகம் தான். சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ நன்றி, ரொம்ப நன்றி.
ஆனா இப்போ வந்து இந்த செட்டு நீங்க தான் அடிச்சு தந்தேன்னு சொல்லியிருந்தீங்க, அண்ணனும் சொல்லியிருந்தாரு.
ஆமாங்கண்ணா,
இப்போ வந்து இந்த மாதிரி செட் அடிக்கிறேன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வந்து அடிச்சு தந்துருவீங்களா?
அடிச்சு தருவோண்ணா. எங்களுக்கு பக்கமாக இருந்தால் வந்து லேபர்ஸ் வந்து அடிச்சு கொடுப்பாங்கண்ணா.
ம்
இப்போ வந்து ரொம்ப இப்போ ஈரோடு கோயம்புத்தூர்னா ட்ராவலிங் அதிகமாகும், வேலைப்பாடுகள் வந்து தங்கி வேலை செய்கிற மாதிரி இருக்கும்.
சரிங்க. ம்
லேபர்ஸ் வந்து அந்த மாதிரி போக மாட்டாங்கண்ணா. அதாவது ஒன்று ரெண்டு பேர் முதல்ல செஞ்சுட்டு இருந்தாங்க, நிறைய பேர் செஞ்சுட்டு இருந்தாங்க, நம்ம வேலை இருந்தாங்க.
சரிங்க.
இப்போ வந்து வெளியில் போகிற தவிர்க்கிறாங்க. வெளியில் போனால் தங்குறதுக்கு வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வெளியே போக மாட்டேங்கிறாங்க.
சரி சரி.
அங்கேயே பண்ணிக்கலாங்க, ஈஸியாக பண்ணிக்கலாம், எல்லாருமே செய்யலாம். ஆணி அடிக்கிறது யாரால முடியாது, சின்ன பசங்க கூட செய்யலாங்க.
அதாவது ஷீட் மாட்டுறவங்க கிட்ட கொடுத்தோம்னா கூட அவங்க கூலி கொடுத்தா மாட்டி கொடுத்துருவாங்க.
அவங்க ஈஸியாக பண்ணி கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு வேலைப்பாடுகள் தெரியும்.
சரிங்க.
அந்த ஒரு அடி இப்போ பாருங்க, இது வந்து கொஞ்சம் லாங்காக அடிச்சிருக்காங்க.
ஆ
இப்போ இங்கே இங்கே ஒரு ஆணி, இங்கே ஒரு ஆணி, இங்கே ஒரு ஆணி போட்டிங்கன்னா ரொம்ப லைஃப் வரும்.
அதாவது ஒரு அடிக்கு ஒரு ஆணி அடிச்சுக்கணுங்கிறீங்க.
ஆமாங்க, ஒரு அடிக்கு ஒரு ஆணி போட்டிங்கன்னா மரத்துலங்கும் போது ஆணி தான் போட்டாகணுங்க.
ம்
ஆணி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு லைஃப் ஃபுல்லாக வருங்க. இதே தகரத்தை அந்த பைப்பு இந்த மாதிரி ஸ்கொயர் பைப் மூலியம் போட்டிங்கன்னா ஸ்க்ரூ ட்ரைவ் வச்சு போட்டுக்கலாங்க.
சரிங்க. ஸ்க்ரூ டிரைவர்.
ஆமாங்க, இதை வந்து நாங்கள் ரேட்டு குறைக்கவும் மாட்டோம், அதிகப்படுத்தவும் மாட்டோங்க.
சரி, ஓகே. சரி,
இது வந்து ஃபிக்ஸட் ரேட்டு தாங்க. இது முடிஞ்ச அளவுக்கு இந்த ரேட்டில் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் முயற்ச அளவுக்கு நாங்கள் இதுக்கு செயல்படுவோங்க.
செயல்படுறோம்.
ஆமாங்க,
சரி, ஓகே. இது வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து தனியாக லேபர் சார்ஜ் ஆகுமா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
அதாவது அந்த ஷீட்டுக்கு தனி, ஃபிட் பண்ணுறதுக்கு தனி ஆகும்.
ஆமாங்க, நம்ம நம்ம சொல்கிறது எல்லாமே சீட்டோட ரேட்டு மட்டும்தாங்க நம்ம சொல்கிறது.
சரிங்க.
லேபர் கூலி வந்து லோக்கலில் இருக்கிற ஆளுங்க அவங்க அவங்க எப்படி நிலவரமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க கூலி வாங்கிக்குவாங்க.
கூலி வாங்கிக்குவாங்க.
அவங்க ஏரியா தகுந்த மாதிரி கூலி மாறுங்க.
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி ஷீட் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படி உங்கள் நம்பர் கொடுத்துடலாமா?
ஆ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தேவைப்படும், கொடுக்கலாம்.
எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம். ஆனால் இந்த ஷீட் வந்து எந்தெந்த ஏரியாவுக்கு வந்து டெலிவரி பண்ண முடியும் உங்களால்?
Tamil Nadu, Andhra, Kerala, Karnataka, M S S Mettur super service எங்கெங்கே இருக்குதோ அங்கே எல்லா ஏரியாவுக்கும் நாங்கள் பார்சல் வந்து பார்சல் மூலிமா நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோங்க. எங்ககிட்டே வந்து இருபது கிலோவுக்கு மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் இலவச டெலிவரி கொடுத்துருவோங்க.
அதாவது delivery charge free.
Delivery charge free.
ம்
இதே வந்து இருபது கிலோ இருபது கிலோவுக்குள்ளே வாங்கினீங்கன்னா அவங்களே பெய்டு, அவங்களே காசு கொடுத்து தான் வாங்கிக்கிடுங்க. இருபது கிலோவுக்கு மேலே போனால் நாங்கள் வந்து இலவச டெலிவரி நாங்கள் கொடுத்துருவோம் நாங்கள்.
டெலிவரி சார்ஜ் மட்டும். சரி, ஓகேண்ணா.
ம்
இப்போ வந்து லோக்கலில் வேணுனாலும் அவங்க நேரடியாக கடைக்கு வந்து கூட வாங்கிக்கலாம்.
நேரடியாக வந்து வாங்கிக்கலாம் நீங்கள்.
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, ஸ்க்ரீனில் கொடுத்துட்றோம்.
ஆ சரி, ஆ சரிண்ணா.
தேவைப்படுறவங்க பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணிட்டோம்.
பாருங்க, ஸ்க்ரீனில் நாங்கள் நம்பர் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் ஒம்பது டு சாயந்தரம் ஆறு மணி வரலாம் நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
ஏழாயிரத்தி இரநூறு அறுபது ஐயாயிரத்தி எழுநூறு.
சரிங்க.
இன்னொரு நம்பர் வந்து ஏழாயிரத்தி இரநூறு அறுபத்தி மூணு ஐயாயிரத்தி எழுநூறு. இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. அதாவது கான்டாக்ட் பண்ணுற டைமிங் வந்து காலையில் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரலும். இது ஏன் சொல்கிறேன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே டெலிவரி, அதாவது பார்சல் சர்வீஸ் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்காக அந்த டைமிங் நாங்கள் சொல்கிறோங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப
எந்த விவரமாக இருந்தாலும் காலையில் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரலும் நீங்கள் ஃபோன் பண்ணி டீட்டெயில் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே.
ஆ ஓகே.